Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்கு. கூடுதலா இன்னைக்கு நைட்டு நமக்கு பஞ்சமி திதியும் இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். ஒரு மாசத்தோட முதல் நாள், அதுவும் தமிழ் மாசத்தோட முதல் நாள், முழுமுதற் கடவுளான விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி திதியில வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. விசேஷமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ரெண்டே ரெண்டு ஏலக்காயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல கோடி கோடியா பணம் குவிய ஆரம்பிக்கும். பணவரவு அதிகரிக்கிறத நீங்களே அனுபவபூர்வமா பாப்பீங்க. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போறேன். ஏன் ரெண்டு விதமான பரிகாரங்கள்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி திதியும் இருக்கு. நைட்டு 8:34 மேல பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த ரெண்டு திதிகளுக்குரிய பரிகாரங்களையும் இந்த ஒரே வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி திதியில நாம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரமுமே நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் தான். அதனால பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, வீண் விரய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், இன்னும் சொல்ல போனா ஒரு லோன் கிடைக்கிறதுல நிறைய தடைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த வீடியோல சொல்ல போற ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும். ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். சரி, இப்போ நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில பார்த்த மாதிரி ரெண்டு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய, விரிசல் விடாத முழுமையா இருக்கக்கூடிய ஏலக்காயா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இப்ப நான் உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விநாயகருக்குரிய மந்திரத்தை தான் சொல்ல போறேன். அதாவது நமக்கு பணத்தை அள்ளித்தரக்கூடிய மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து, அப்படி இல்லைன்னா விநாயகர் கோவில்ல இருந்து கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம்.
பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க வேற எப்பெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை புதன்கிழமை நாட்கள்ல நீங்க சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியில நீங்க சொல்லலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா டெய்லியும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். நிச்சயமா இந்த மந்திரத்தை சொன்னவங்க கோடீஸ்வரர் ஆகாம போனதா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, இப்ப நாம தேவையான தகவல்களை பார்த்தாச்சு. அந்த மந்திரம் என்னங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை விநாயகர் கோவில்ல இருந்து நீங்க சொல்ல போறீங்கன்னா எந்த ஒரு விரிப்பும் நீங்க விரிச்சுக்க வேண்டாம். அப்படியே கோவில்ல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். உங்க வீட்டுல இருந்து இந்த மந்திரத்தை சொல்றீங்கன்னா உங்க பூஜை அறைய நீங்க எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு விநாயகரோட லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். மொத்தமா விநாயகருக்கு 52 வடிவங்கள் இருக்கு. அதுல ஒரு வடிவம் தான் இந்த லக்ஷ்மி கணபதி. இந்த லக்ஷ்மி கணபதியோட மந்திரத்தை நாம சொல்லி விநாயகர் வழிபாடு செய்யும் போது நிச்சயமா நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. இதுதான் சக்தி வாய்ந்த லக்ஷ்மி கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு எத்தனை முறை சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது 27 முறை சொல்றது நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களால இன்னைக்கு முடியும்னா 108 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது கவுண்டிங்காக சில்லறை காசுகளையோ உதிரி பூக்களையோ வெள்ளை மொச்சை, கொண்டை கடலை, டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 ஏலக்காயை எடுத்து விநாயகரோட திருவுருவ படம் அப்படி இல்லைன்னா திருவுருவ சிலைக்கு முன்னாடி ஒரு தட்டுலையோ கிண்ணத்திலையோ நீங்க வச்சிருங்க.
இப்படி 2 ஏலக்காய வச்சதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை விநாயகர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய பிரசாதமா எடுத்து உங்களால முடியும்னா வெறும் வாயில நீங்க அப்படியே சாப்பிடலாம். நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சாப்பிடலாம். இப்படி பச்சையா சாப்பிட்றதுக்கு பிடிக்காதவங்க இத சமையல்ல சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் சமைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணாதீங்க. சைவ சமையலுக்கு மட்டும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகரோட அருள் கிடைக்கிறதுக்காக நாம இன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு. அடுத்ததா பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்ப நாம பார்க்கலாம். ஒரு சிலர் பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு மேல செய்யறதுக்கு ஆரம்பிப்பீங்க. பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை இன்னைக்கு செய்யறவங்களும் இன்னைக்கு செய்யாதவங்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யலாம். பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை நீங்க இன்னைக்கு செய்யறீங்கன்னா வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யார் வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்துதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய முடியும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பாத்திரலாம். 5ங்கிற எண்ணிக்கையில நமக்கு கிராம்பு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா 3ங்கிற எண்ணிக்கையில நமக்கு ஏலக்காய்கள் தேவைப்படும். இந்த ஏலக்காய் விரிசல் இல்லாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா மூணாவதா தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கிடைக்காது, என்னால வாங்க முடியாதுன்னு சொல்றவங்க மட்டும் சாதாரணமா பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எத்தனை மணிக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு 8:34 தான் நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரையும் நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னா செவ்வாய் பகவானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். இப்படிப்பட்ட அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நேரம் தான் செவ்வாய் ஹோரை நேரம். இந்த செவ்வாய் ஹோரை நேரம் இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா நைட்டு 8:35 ஆரம்பமாகுது. அதனால இந்த பரிகாரத்தை நைட்டு 8:35 மேல நீங்க செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூணையும் ஒரு அகல் விளக்குல வச்சு ஏத்தி வச்சுக்கோங்க.
இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நெருப்பை உங்க வீடு ஃபுல்லா நீங்க காமிங்க. அதாவது அகல் விளக்க உங்க கையில எடுத்துக்கிட்டு உங்க வீடு ஃபுல்லா நீங்க சுத்தி வாங்க. இதுலயும் ஒரு சின்ன சூட்சமமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். உங்க வீடை முதல்ல வலது பக்கத்துல இருந்து அதுக்கப்புறமா இடது பக்கம் அப்படி நீங்க சுத்தி வரணும். அதாவது உங்க வீட்டை கிளாக் வைஸ் நீங்க சுத்தி வாங்க. அகல் விளக்குல இந்த பொருட்களை நாம எரிய விடுறதுனால அகல் விளக்கு ரொம்ப சூடா இருக்கும். அதனால கீழே ஒரு தட்டோ அப்படி இல்லைன்னா இன்னொரு அகல் விளக்கையோ நீங்க வச்சுக்கிட்டு உங்க வீடு ஃபுல்லா சுத்தி வாங்க. கொஞ்சம் பார்த்து கைய சுட்டுக்காம கவனமா செய்யுங்க. இந்த மாதிரி உங்க வீடு ஃபுல்லா சுத்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்க உங்க வீட்டோட ஹால்ல வச்சிருங்க. இந்த நெருப்பு தானா குளிர்ந்ததுக்கு அப்புறமா அந்த சாம்பலை நீங்க தூக்கி குப்பையில போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.